صلي على محمد. السلام عليك يا يا رسول الله، السلام عليك يا حبيبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. My dear children, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம தமிழ் பாடம் படிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம சப்ஜெக்ட் என்னது? தமிழ். தமிழில் பாடல்கள், ரைம்ஸ் பார்க்கலாம். இங்கிலீஷில் ரைம்ஸ் பார்த்தோம்ல, அதே மாதிரி தமிழில் பாடல்கள் பார்க்கலாம். சரிங்களா? பொம்மை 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 பார். நம்ம ரைம்ஸ் நேம் என்னது? பொம்மை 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 பார். ஓகே, பாடுங்க. என்னோட சேர்ந்து மிஸ் கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஓகே. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையை ஆட்டும் பொம்மை பார், தாளம் போடும் பொம்மை பார், எனக்கு கிடைத்த பொம்மை போல் எதுவும் இல்லை உலகிலே. ஓகே, மிஸ்ஸோட சேர்ந்து பாடுறீங்களா? திருப்பி பாடலாமா? ஓகே. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையை ஆட்டும் பொம்மை பார், தாளம் போடும் பொம்மை பார், எனக்கு கிடைத்த பொம்மை போல் எதுவும் இல்லை உலகிலே. ஓகே, இன்ஷால்லா வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி மிஸ்ஸுக்கு இதை சென்ட் பண்ணுங்க. Okay, next. Okay, இப்போ நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாமா? ஓகே, அடுத்த லெசன் ஒருமை பன்மை. ஒருமைனா என்னது? ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு சிங்கிளாக இருக்கிறது ஒருமை. நிறைய ப்ளூரல்னா என்னது? நிறைய பன்மையாக இருக்கும்ல, நிறைய இருந்தால் அது பன்மை. சொல்லுங்க, ஒன்னே ஒன்று இருந்தால் அது ஒருமை, ஒன்றுக்கு மேலே இருந்தால் பன்மை. சரி, எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, எத்தனை மரம் இருக்கு? ஒரே ஒரு மரம் இருக்கு. எத்தனை மரம் இருக்கு? ஒரே ஒரு மரம். அப்போ அது ஒருமை. இப்போ பாருங்க, இங்க எத்தனை மரம் இருக்கு? நாலு மரம் இருக்கா? ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு மரம் இருக்கு. அப்போ இது என்னது? பன்மை. சரிங்களா? இது ஒருமை, இது பன்மை. ஒன்னே ஒன்று இருந்தா ஒருமை, நாலு ஒன்றுக்கு மேலே இருந்தா பன்மை. சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, எத்தனை ஃபிஷ் இருக்கு? ஒரே ஒரு ஃபிஷ் இருக்கு, ஒன்லி ஒன் ஃபிஷ். இங்க நிறைய ஃபிஷ் இருக்கு. கவுண்ட் பண்ணுங்க, one two three four five. Okay, ஒன்றுக்கு மேலே இருக்கு. ஒன்றே ஒன்று இருந்தால் ஒருமை. ஒரே ஒரு ஃபிஷ் தானே இருக்கு, ஒரே ஒரு மீன் இருக்கு. அப்போ ஒருமை. அதிகமான மீன் இருந்தால் பன்மை. அப்போ இது மீன் சொல்லணும். பன்மையாக இருந்தால் மீன்கள். மீன், மீன்கள். சொல்லுங்க, ஒன்றே ஒன்று இருந்தால் மீன் சொல்லணும், அதிகமாக இருந்தால் மீன்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் வாழைப்பழம். பழம் எத்தனை பழம் இருக்கு? ஒரே ஒரு பழம் இருக்கு, ஒரே ஒரு வாழைப்பழம் இருக்கு. அப்போ இது ஒன் ஒருமை பழம். சரிங்களா? இங்க நிறைய பழம் இருக்கா? அப்போ இது பழங்கள். சரிங்களா? ஒன்னே ஒன்று இருந்தா ஒருமை, நிறைய இருந்தா பன்மை. இப்போ இது பழம், இது பழங்கள். இன்ஷால்லா நீங்களும் இது வீட்டு வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? மிஸ் ஒர்க் ஷீட் தரேன், ஒர்க் ஷீட் கம்ப்ளீட் பண்ணி மிஸ்ஸுக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேம்மா? ஜஸஹல்லா ஹைரன் ஹசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.